இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட Keralalotteryguessing தான் பார்க்க போகிறோம். யார் கொடுக்குறாங்க உங்களுக்கு தெரியும். ஸ்ரீசக்தி எஸ்எஸ் நா நானூற்றி அறுபத்தி ஒன்று தான் குழுக்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்றைக்கி நீங்கள் ஃபஸ்ட் டைமாவோ இல்லை ரெகுலராகவோ பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். ஸோ நம்ம வீடியோ சரியான டைமிங் இல்லை. ஸோ கிடைக்கிற டைமில் தான் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உடனே நான் போட்ட வீடியோலாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேர்ந்துடும். இப்போ நம்ம லைவில் தான் இருக்கும். உங்களோட கெஸிங் நம்பர் என்னவோ அதையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ண. நேற்று வின்னிங் நல்லபடியாக அமைஞ்சிருந்துச்சு. ஸோ நேற்று என்னோட வீடியோ பார்த்துருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் வின் பண்ணியிருக்கீங்க, வேறு கமெண்ட் பண்ணீங்க. அதே மட்டும் உங்களோட கெஸிங் நம்பரை கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி நம்பர் அமையுது, எந்த மாதிரி நம்பர் ஃபோக்கஸ் ஆகுது, எல்லாத்தையும் பார்க்கலாம். ஹாய் தனராஜ் எட்நூற்றி முப்பத்தி ஆறு. இப்போ எழுத நம்பர் கிட்டத்தட்ட அவங்களோட ஃபைனல் கெஸிங் நம்பர் தான் அவங்க எழுதிட்டு இருக்காங்க. இப்போ எடுத்தோட டபுள் சாப்பா கவிதா. ஓகே பார்க்கலாம், டபுள் த்ரீக்கு வாய்ப்பான. ஸோ இந்த மாதிரி நம்பர் இப்போ அவங்க ஃபைனல் கெஸிங் நம்பர் கொடுத்துட்ருக்காங்க, நான் எழுதிட்டு இருக்கேன். அந்த நம்பர் உங்கள் கெஸிங்கோட கொஞ்சம் மேட்சாக தான் பாருங்கள். மேட்சாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அது திரும்ப திரும்ப சொல்கிறேன், முடிஞ்ச அளவு பாக்ஸ் போட ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு பாக்ஸ் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஏபிசியோ பிசியோ வின் பண்ண கொஞ்சம் சான்ஸ் அதிகமாக இருக்குது. பாக்ஸ் போட மறக்கவே மறக்காதீங்க. ஆறு ஒம்பது மூணு மூணு. Okay fine. என்னோடய கெஸிங் ஃபுல் அண்ட் ஃபுல்லு ட்ரிக்கில் எடுத்ததுனா என் ட்ரிக்கையும் பார்த்துடலாம். நீங்கள் கொடுக்குற நம்பர் சைடில் எழுதிட்டுருக்கேன். A board all board zero ஏழு ஒன்று. ஓகே, ஆல் போர்டு ஒம்பது கன்ஃபார்மு, தொண்ணூற்றி ஒன்று இல்லை பத்தொம்போது, இரநூத்தி பதினஞ்சு. சப்போர்ட் நம்பர் சி போர்டு ஆறு. Okay fine. நீங்கள் ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் கெஸ் பண்ணிட்டு தான் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த போர்டில் எழுதுகிற நம்பர் மேபி உங்கள் கெஸ்ஸிங்லேயோ இல்லை இந்த நம்பர் நான் ப்ளே பண்ணலாம் இல்லை வேண்டாம் மைண்ட் செட்டில் இருப்பீங்க. அந்த நம்பர் எழுதியிருந்தால் நீங்கள் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இரநூத்தி பதினஞ்சு பாக்ஸ் போடுங்க ப்ரோ. கண்டிப்பாக ப்ரோ ட்ரை பண்ணுறாங்க உங்களுக்காண்டி. நான் இரநூத்தி பதினஞ்சுக்கு பதிலாக நானூற்றி பதினஞ்சு போடலான்னு ஐடியா இருந்துச்சு எனக்கு. ஸோ பார்க்கலாம். ஹாய் அண்ணா, ஹாய் லோகு. ஓகே, Abcnumber படுத்த முடியாது. என்னோட ட்ரிக்கில் எடுத்த வீடியோ தான் அது. நீங்கள் கொடுக்குற நம்பர் சைடில் நோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். லாஸ்ட் அது மாதிரி என்னோட கெஸிங் பாருங்கள். உங்கள் கெஸிங்கோட மேட்சாக தான் பாருங்கள். மேட்சாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. திருப்பதி ஆல்போர்டு ஏழு நாலு அஞ்சு. ஓகே, ஏழு நாலு அஞ்சு குணா ஜீரோ எண்பத்தி ஒன்று.
ஏ போர்டை பொறுத்த முடியாது தான் மூணு ஏழு, பி போர்டை பொறுத்த முடியாது எட்டு ஒம்பது, சி போர்டை பொறுத்த முடியாது ரெண்டு ஜீரோ. சப்போர்ட் நம்பராக நாலு கொண்டு வந்திருக்கேன். நாலு உங்களுக்கு தெரியும். Abcnumber எதில் வேணால் அமையும். இந்த மாதிரி நம்பர் உங்கள் கெஸிங்லேயோ இல்லை உங்கள் ட்ரிக்லேயோ இல்லை உங்கள் கணக்கு வழக்கில் இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கொஞ்சம் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் டைம் இருக்குது. உங்களோட ஏ போர்டு நம்பர் என்ன, பி போர்டு நம்பர் என்ன, சி போர்டு நம்பர் என்ன, எல்லாத்தையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்டும் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க, நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நீங்கள் லைவில் ஏகப்பட்ட போய் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, அவங்களாம் வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போனா கமெண்ட் செக்ஷனில் தெரியும். நானே நினச்சேன் ரொம்ப சீக்கிரமாக லைவ் கொண்டு போய் யாராவது லைவில் வருவாங்களா பார்த்தேன். ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, இவ்வளோ பேர் லைவில் இருக்கீங்க. ஓகே, அதே மாதிரி வீடியோக்கு ஒரு லைக், ஒரு ஷேர், முடிஞ்சால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் சுபாகர், எப்படி இருக்கீங்க? அடுத்து இந்த நம்பர் டார்கெட் பண்ணிட்டு நம்ம இதுலேருந்து எடுத்த Abc number mixing three digit number பார்க்கலாம். மேபி இந்த போர்டை கொஞ்சம் மேஜராக ஃபோக்கஸ் பண்ணி ப்ளே பண்ணுங்கள். இந்த போர்டில் இருக்கிற நம்பர் உங்கள் கெஸிங்லேயோ இல்லை உங்கள் ட்ரிக்லேயோ உங்கள் கணக்கு வழக்கில் இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கொஞ்சம் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. ஏ போர்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு சாரி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு எழுநூற்றி தொண்ணூறு எட்நூற்றி எழுபத்தி மூணு மேலே கொஞ்சம் கண் இருக்கட்டும். தொள்ளாயிரத்தி ரெண்டு முந்நூற்றி எழுபத்தி நாலு எட்நூற்றி எழுபது இரநூத்தி தொண்ணூற்றி மூணு நானூற்றி தொண்ணூற்றி எட்டு இரநூத்தி நாற்பது ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று. இந்த மாதிரி நம்பர் உங்கள் கெஸிங்லேயோ இல்லை உங்கள் ட்ரிக்லேயோ இல்லை உங்கள் கணக்கு வழக்கிலே இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கொஞ்சம் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடலாம். திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா பாக்ஸ் போட மறக்காதீங்க. எந்த அளவுக்கு பாக்ஸ் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வின்னிங் கொஞ்சம் அதிகபட்சம் இருக்குது. ஸோ இதில் தான் நான் ஒரு போர்டு போகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நான் மூணை கொண்டு போகிறேன் ஏ போர்டில். அதே மாதிரி ஒம்போதோட ஆதிக்கம் கொஞ்சம் அதிகமாகவே அமைஞ்சிட்ருக்கு. சொல்லி முடிக்கல. அடுத்து ஆல் போர்டு ஒம்பது, நான் ஒம்பதையும் கொண்டு போகிறேங்க. பி போர்டில் கொண்டு போகிறேன். இரநூத்தி பத்து ஆல் போர்டு ஒன்று நாலு. ஸோ நான் இப்போ எழுதுற நம்பர் லாஸ்ட்டாக ஒரு தனி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இந்த நம்பர் உங்கள் கெஸிங்கோட கொஞ்சம் மேட்ச் ஆச்சுன்னா உங்க கொஞ்சம் ஒரு ஸ்பார்க் தட்டும்ல, ஸோ அது ப்ளே பண்ணலாம் வேணாம் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்து ப்ளே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், விட்டுறாதீங்க. அடுத்து ஏபிபிசி ஏசி நம்பர் பார்த்துலாம். இது ஒரு தனி ட்ரிக்கில் எடுத்த வீடியோ தான். சுபாகர் ஆல் போர்டு நாலு ஏழு, ஓகே, நானூற்றி எழுபத்தி ஒன்று எழுநூற்றி நாற்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து இது இது எப்படின்னா எழுபத்தி ரெண்டு முப்பது. இது வந்து சிங்கிள் போர்டு சப்போர்ட் நம்பராக பார்க்கணுங்க. சிங்கிள் போர்டு சப்போர்ட் நம்பராக பார்க்கணும். நீங்கள் அகைன் ஒரு ஒரு நம்பர் நீங்கள் பிக் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், ஒரு ஒன்றை நீங்கள் பிக் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், ஒன்றுக்கு முன்னாடி அஞ்சு அமைஞ்சிருக்கு, ஒன்றுக்கு பின்னாடி எட்டு அமைஞ்சிருக்கு, ஐநூற்றி பதினெட்டுங்க. ஐநூற்றி பதினெட்டு பாக்ஸ் போடும் பட்ச பட்சத்தில் எட்நூற்றி பதினஞ்சு இல்லாட்டி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்று இல்லாட்டி ஐநூற்றி எண்பத்தி ஒன்று, இது மாதிரி உங்களுக்கு ஆறு நம்பர் அமையுங்க. அந்த ஆறு நம்பர்லேருந்து மூணு நம்பர் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்க. கண்டிப்பாக பிசிக்கோ இல்லாட்டி ஏபிசிக்கோ வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இதுதான் பாக்ஸ் போர்டு மெத்தட். இதுதான் சிங்கிள் போர்டு சப்போர்ட் நம்பராக பார்க்குறது. ஸோ நேற்று கூட சிங்கிள் போர்டு சப்போர்ட் நம்பரில் ஏபி பாஸ் ஆகிருந்துச்சு.
பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு முப்பது தொண்ணூற்றி நாலு ஐம்பத்தி ஒன்று பதினெட்டு நாற்பத்தி மூணு எண்பத்தி ஆறு ஜீரோ ஆறு இருபத்தி மூணு தொண்ணூற்றி ஏழு இந்த நம்பர் உங்கள் சிங்கிள் போர்டு சப்போர்ட் நம்பரோட மேட்ச் ஆச்சுன்னா கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், விட்டுறாதீங்க. அடுத்த வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன் என்னோடய ட்ரிக்ஸ்னு ட்ரிக்ஸோட சின்ன டெமோ பார்த்துடலாம். நம்ம சேனல்ஸ் Mothotv டிவியில் நம்ம ஒரே ஒரு பிளேலிஸ்ட்டு கொடுத்துருக்கோம். ஒன்று பிளேலிஸ்ட்டு போனீங்கன்னா Abcnumber எப்படி இருக்கிறது, பிசி நம்பர் எப்படி இருக்கிறது, சி போர்டுனா என்ன, அதோட அதோட இம்பார்ட்டன்ட் எப்படி, காலடை கெஸிங்னா என்ன, பவர் நம்பரோட பெனிஃபிட் என்ன, எல்லாமே உங்களுக்கு ஒரு ஏழு வீடியோஸாக கொடுத்துருக்கேன். அந்த ஏழு வீடியோஸுமே நம்மளோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது. ஸோ மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். நீங்களே ஒரு அருமையான வின்னிங் நம்பர் எடுக்கிறதுக்கு இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வீடியோ போட போட முடியாத பட்சத்தில் கூட நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்த பவர் நம்பர் பார்த்துடலாம். பவர் நம்பரை பொறுத்த முடியும் உங்களுக்கு சொல்ல போகிற ஒரே ஒரு விஷயம் தாங்க. உங்களுக்கு எந்த ஒரு கெஸிங்குமே பண்ண தெரியல, நான் ஏதோ நம்பர் நான் குத்து மதிப்பாக நான் எடுத்து ப்ளே பண்ணிகிட்ருக்கேன், அப்படிப்பட்ட நீங்கள் தனிநபராக இருக்கும் பட்சத்தில் வாரத்தில் ஏழு நாளுமே இந்த பவர் நம்பரில் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். நான் சொல்கிறேன், கண்டிப்பாக ஒரு ஃபைவ் டேஸ் கிட்ட பிசியோ இல்லாட்டி ஏபிசியோ வின் பண்ணால் உங்களுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. இதுக்கு லக்கு அவசியம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களுக்கு லக்கு அமையுங்க. உங்களுக்கு கெஸிங்கே பண்ண தெரியாத பட்சத்தில் மட்டும் இந்த போர்டு எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று நூற்றி எண்பத்தி ஆறு ஐநூற்றி இருபத்தி மூணு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து டபுள்ஸை பார்த்தா டபுள்ஸை பார்த்தா டபுள் ஃபோர் கொடுத்துருக்கேன். ஆனால் நிறைய பேர் டபுள்ஸ் ஓரியன்ட்டாக பெரிய லெவலில் வரல, எடுத்தோம் டபுள் த்ரீ டபுள் த்ரீ தான் வந்துச்சு. ஸோ இன்றைக்கி நான் டபுள்ஸ் ஓரியன்ட்டாக போவேனா கேட்டால் டவுட்டு தான் நான் போகிறது. ஏழு ஒன்பது நான் இதுலேருந்து இன்னொரு போர்டு போட முடியாது, ஏழை நான் கொண்டு போகிறேன். அது இல்லாமல் சப்போர்ட் நம்பரை அகைன் நான் நாலை கொண்டு வரேங்க. அவர் டார்கெட் பொறுத்த முடிய மூணு இல்லாட்டி ஏழு என்னோட கெஸிங் பொறுத்த முடியாது. ஆக்சுவலாக நாலு போகலான்னு பார்த்தேன், நாலே போயிடுவாங்க. ஏழை கம்பேர் பண்ணுறப்ப நாலு போகலாம் அவர் டார்கெட்டை பொறுத்த முடியும். அதே மாதிரி என்னோடய ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டுலேருந்து ஒரு நம்பர் இறங்குறதுக்கும் அகைன் ஜீரோ இறங்குறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. என்னோடய ஆல் போர்டும் உங்களோட ஆல் போர்டும் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பட்சத்தில் டபுள் ஓரியன்ட்டாக ப்ளே பண்ணி பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதை ஒரு அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஏதாவது கொஷினாக டவுட் இருந்தால் தாராளமாக கேளுங்க. ஸோ வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இப்போ நீங்கள் பண்ண கமாண்டை வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் பதிவு பண்ணுங்கள். சரி, thank you. இன்று வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். ஆல் போர்டு ஒம்பது strong board. Okay, thank you, bye bye.